ஒரு கமெண்ட் எடுக்கிறோம். இப்போ எங்க அப்பாவே அந்த கமெண்ட்டை பார்க்கும்போது அவருக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஐயோ என் பொண்ணை இப்படி சொல்றாங்களே, அவருக்கு வந்து கில்ட் ஆயிடும். ஐயோ நம்ம பொண்ணை இதுல தப்பா அனுப்பிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மாதிரி மனசு ஒரு சில டைம்ல அழுது இருக்காரு என்கிட்ட. என்னம்மா ஒரு குழந்தை ஏதோ ஒண்ணு பண்ணு, தப்பு பண்றவங்களெல்லாம் விட்டுடுறாங்க, இது மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணுது பாவம், ஏதோ ஒண்ணு பண்ணுதுன்னா நீ வந்து பெருமையா சொல்லு, அவங்கள மோட்டிவேஷன் பண்ணுங்க, சூப்பர்மா இன்னும் போடுங்க, இன்னும் பெண்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லாம இந்த மாதிரி நெகட்டிவா பண்றது அப்படிலாம் சொல்லிட்டு அப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு. அப்பா வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்பா ஏன்டா நம்ம இதுக்குள்ள வந்தோம் அப்படின்ட்டு இருக்கும். அப்புறம் வந்து சரி பேசுறவங்க பேசின்னு தான் இருப்பாங்க, நம்மளுக்கு தெரியும்ல நம்மளை பத்தி, நம்ம கரெக்டா இருக்குமா தப்பா இருக்குமா அப்படின்ட்டு அப்படி சொல்லிட்டு அப்படியே அதெல்லாம் கண்டுக்கிறது கிடையாது. இப்போ கமெண்ட் எல்லாம் இப்போ அது பாட்டு போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி பண்றவங்களாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. உங்க ஒர்க்கை காட்டி நீங்க முன்னேறுங்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஓ சூப்பரா நீங்க அந்த அந்த பொண்ணோட ஃபேஸே நீ போட்டிருக்கப்பா வேற லெவல், அதுக்கு கமெண்ட் போடுங்க. ஒரு முருகர் வேல் போடுறாங்களா அதை பாக்குறீங்களா, அதுக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. அதை விட்டுட்டு இந்த பொண்ணுங்களை இப்படி இப்படிலாம் எடுத்தா வீடியோ எடுத்தா ரீச் ஆகும், அப்படிலாம் பண்ணா ரீச் ஆகும்னு தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதை தான் சொல்றேன் நான் எல்லாருக்கும்.